ஒருவருக்கு மரண பயம் வந்துவிட்டால் எவராலும் அவரை தேற்ற முடியாது. மரணத்தை விடவும் கொடியது மரண பயம். அத்தகைய மரண பயத்தை, யம பயத்தை அடியோடு போக்குறது திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள திருவாஞ்சியம் கோயில். சந்தன மரத்தை தலமரமாக கொண்ட திருவாஞ்சியம் திருக்கோவில் கிழக்கு பார்த்து 5 நிலை ராஜகோபுரத்துடன் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. இத்தலத்திற்கு வரும் பக்தர்கள் முதலில் குப்த கங்கையில் நீராடி அருகே உள்ள கங்கைக்கரை விநாயகரை வழிபட வேண்டும். பின்பு தனிச்சன்னதியில் உள்ள யமதர்மராஜனை வழிபட்டு பின்னர் அனுக்கிரக விநாயகர், பாலமுருகனை வழிபட வேண்டும். இத்தலத்தில் ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட ராகுகேதுவிற்கு பாலாபிஷேகம் செய்து வழிபட்டால் திருமணத்தடை அகலும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருக்கிறது. இத்தலத்தில் உள்ள குப்தகங்கை எனும் தீர்த்தம் சிவபெருமானின் சூலத்தால் கங்கையின் பாவங்களை போக்கிட உருவாக்கப்பட்டது என்று கூறப்படுகிறது. தட்சனின் யாகத்திற்கு சென்றதால் வீரபத்திரரால் தண்டிக்கப்பட்ட சூரியன் தனது ஒளியை இழந்தான். பின்னர் இந்த தீர்த்தத்தில் நீராடிதான் தனது ஒளியை பெற்றான் என்பது தல வரலாறு. கோயிலின் தென்புறத்தில் அக்னி மூலையில் யமதர்மராஜா சித்திரகுப்தனுடன் அமர்ந்த கோலத்தில் தென் திசையை நோக்கி அருள்பாலிக்கிறார். மேற்கு உள்பிரகார நிருதி மூலையில் சந்திரமௌலீஸ்வரர், கன்னிமூலை கணபதி, சட்டநாதர், மீனாட்சி சொக்கநாதர், வள்ளி தெய்வானையுடன் சண்முகர், மகாலட்சுமிக்கு தனித்தனி சன்னதிகள் உள்ளன. திராவிட கட்டடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் இந்த ஆலயம் முழுவதும் கருங்கல்லால் கட்டப்பட்டிருக்கிறது. மகாலட்சுமி தேவியையும் விஷ்ணுவையும் சிவன் சேர்த்து வைத்த தலம் என்பதால் இதற்கு திருவாஞ்சியம் என்று பெயர் வந்ததாகவும் தல வரலாறு கூறுகிறது. எனவே கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்திருக்கும் கணவன் மனைவி இங்கு வந்து இறைவனை வழிபட்டால் ஒற்றுமை பலப்படும் என்பது நம்பிக்கை. திருவாஞ்சியத்தை காசியை விட பன்மடங்கு உயர்வான புண்ணிய தலம் என குறிப்பிடத்தக்கதாக கூறப்படுகிறது. இத்தலத்தில் ஓர் இரவு தங்கியிருந்தாலே கைலாயத்தில் சிவகணமாயிருக்கும் புண்ணியம் கிடைக்கும் என்று தல வரலாறு கூறுகிறது. இந்த திருத்தலத்திற்கு சென்னை பகுதியிலிருந்து செல்ல வேண்டியவர்கள் கும்பகோணம் வந்து திருவாஞ்சியம் செல்லலாம். தென் தமிழகம் பகுதியிலிருந்து திருவாஞ்சியம் செல்ல வேண்டுமானால் திருவாரூர் சென்று திருவாஞ்சியம் கோயிலுக்கு செல்லலாம். திருவாரூரிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரமும் கும்பகோணத்திலிருந்து 35 கிலோமீட்டர் தூரமும் கொண்டது திருவாஞ்சியம் தலமாகும்.